என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதத்துல கார்த்திகை தீபம் ரொம்ப ரொம்ப விசேஷம் இல்லையா? அப்படிப்பட்ட கார்த்திகை தீபம் எந்த நாள்ல வருது, எந்த நேரத்துல இந்த கார்த்திகை நட்சத்திரம் ஆரம்பிக்குது, கார்த்திகை தீபம் ஏற்றுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன, எந்த திசை நோக்கி விளக்கு ஏற்றினால் எந்த விதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்பாக இந்த கார்த்திகை தீபம் எந்த தேதியில எந்த நேரத்துல ஆரம்பிக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். கார்த்திகை தீபம் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை நமக்கு கார்த்திகை தீபங்க. இந்த கார்த்திகை நட்சத்திரம் எந்த நேரத்துல ஆரம்பிக்குது அப்படின்னா நாலு மணி மாலை நாலு மணி நாற்பத்தி ஏழு நிமிஷத்துல நமக்கு ஆரம்பிக்குது இந்த கார்த்திகை தீபம். அதற்கு முன்பாக நமக்கு பரணி தான் இருக்கு. இந்த கார்த்திகை நட்சத்திரம் நாலு மணி நாற்பத்தி ஏழு நிமிஷத்துல மாலையில நமக்கு ஆரம்பிக்குது. இந்த நேரத்திலிருந்து அந்த கார்த்திகை நட்சத்திரத்துடைய சக்தி பிரதிபலிக்கும். இந்த நேரத்துக்கு பிறகு, ஏன்னா திருவண்ணாமலை ரொம்ப விசேஷம், அந்த தீபம் பார்க்கறதுக்கு கொடுத்து வைக்கணும், இடமே பத்தாத அந்த அளவுக்கு மக்கள் வெள்ளத்துல அந்த தீப ஜோதியை காணக்கூடிய தரிசனம். எல்லோரும் போக முடியாதவங்க தொலைக்காட்சியில ஒளிபரப்பு பண்ணுவாங்க, கண்டிப்பா பார்க்கலாம். அந்த பத்து நாள் ஒன்பது நாள் எரியும் சொல்லுவாங்க தீபம். அதுக்குள்ள ஒரு முறையாவது போய் அந்த தீப தரிசனம் பார்த்தா ரொம்ப விசேஷம். கண்டிப்பா சிவபெருமான் அழைத்தால் மட்டுமே தான் நம்ம இங்க போக முடியும். நம்ம நினைச்சாலாம் கண்டிப்பா போகவே முடியாதுங்க தீபத்தை பார்க்கலாம். நான் ஒரே ஒரு முறை, அதுவும் எப்படி போனேன், சிவபெருமான் எப்படி அழைச்சிருந்தார் அப்படின்னா, நான் ஒரு ஹோமத்துக்காக திருவண்ணாமலைக்கு ஒரு ஹோமத்துக்காக போகும்போது அது ஏழாவது நாளும் எட்டாவது நாளும் தெரியல. அந்த நாள் அந்த ஐயன் வாசலுக்கு இங்கேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் நான் போகணும் திருவண்ணாமலைக்கு. நான் அந்த ஹோமத்தை முடிச்சுட்டு போயிட்டேன். போய் அந்த தரிசனம் பார்த்தேன். எனக்கு கிடைச்சது ஒரு முறை கிடைச்சது. சிவபெருமான் நம்மளை எப்படி வேண்டுமானாலும் அழைச்சிட்டு போவார். நம்ம நினைச்சா கூட சிவபெருமானை, நம்ம கையில காசு இருக்கட்டும், எவ்வளவு வசதி இருக்கட்டும், சரியா போய் சிவபெருமானை நம்மளால பார்க்க, அவர் அழைப்பு இருந்தால் மட்டும்தான் சிவபெருமான் நம்ம கரெக்டா போய் பார்க்க முடியும். நமக்கு மனசுக்கு நிறைவாகவும் இருக்கும். சரிங்க, இந்த கார்த்திகை தீபம் நமக்கு வந்து மாலை நாலு மணி நாற்பத்தி ஏழு நிமிஷத்துக்கு நமக்கு இந்த கார்த்திகை நட்சத்திரம் ஆரம்பிச்சிடும். அப்ப இந்த கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா கரெக்டா அஞ்சு நாற்பத்தஞ்சுல இருந்து ஆறு ஒண்ணுக்குள்ள ஏத்தணுங்க. அஞ்சு நாற்பத்தஞ்சுல இருந்து ஆறு மணி ஒரு நிமிஷத்துக்குள்ள, ஆறு மணிக்கு முன்னாடி ஏத்துறது நல்லது. அஞ்சு நாற்பத்தஞ்சுல இருந்து ஆறு மணிக்குள்ளாக நீங்க என்ன செய்யணும், உங்களுடைய இல்லத்துல முதல்ல விளக்கு ஏத்தணும். இப்ப கிராம பகுதியெல்லாம் கிணறு இருக்கும், அங்கே விளக்கு வைப்பாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாசலும் ஒவ்வொரு ஜன்னலும் ஒவ்வொரு படியிலும் விளக்கு எரிய வேண்டும். ஏன்னா மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய நாள் அதுதான்.
உங்க வீட்டுல இருக்கக்கூடிய தரித்திரியங்களும் பீடைகளும் நீக்கக்கூடிய நாளும் இதுதான். இப்படிப்பட்ட இந்த கார்த்திகை தீபத்தை ஏற்றுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பல மடங்கு நன்மைகள் நம்ம இல்லத்துல வந்து சேரும். சந்தோஷம். ஒரு மகாலட்சுமியை வரவேற்கும் வகையில நம்ம இந்த விளக்கு ஏத்தும் போது அந்த முருகப்பெருமானுடைய அருள் மட்டும் இல்லைங்க, முப்பத்து முக்கோடி தேவர்களுடைய அருளும் நம்மளுடைய இல்லத்துக்கு கிடைக்கும். முன்னோர்களுடைய ஆசியும் நமக்கு கிடைக்கும். வீட்டுல உங்க வீட்டுல ஒரு பெண் வச்சிருக்கீங்க, ஒரு மாப்பிள்ளை இருக்கு, வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க, கிடைக்கல, அந்த கார்த்திகை தீபத்தை வீடு முழுவதும் எங்க பார்த்து ஏத்தணுங்க. ஏத்தும் போது பார்த்துக்கிறீங்க, பக்கத்துல எதுவும் பத்திக்கிற அளவுக்கு நீங்க வந்து ரொம்ப கவனமாக கார்த்திகை தீபம் ஏத்தும் போது நம்ம விளக்கு ஏத்துவோம், நம்மளுடைய புடவைகள் மேல படலாம். ரொம்ப தெளிவாக, ஏன்னா குழந்தைகள் இருக்கிற இடத்துல ரொம்ப தெளிவாக விளக்கு ஏற்ற வேண்டும். ஏன்னா திடீர்னு குழந்தை கையை வச்சிரும். நம்ம விளக்கு ஏத்தணுங்கிறதுக்காக எல்லா நேரத்திலையும் ஏற்றி வச்சுட்டு அவஸ்தைப்படக்கூடாது. பாதுகாப்பான இடமா இருக்கணும், பார்த்துக்கிறவும் செய்யணும். அந்த விளக்கு நன்றாக எரிய எரிய அந்த உங்கள் இல்லமெல்லாம் ஒளியாக மாறும். அப்படி விளக்கு நீங்க ஏத்தி வச்சுண்டு பிரார்த்தனை பண்ணிண்டு, ஏன்னா அந்த நேரம் கோவிலுக்கு போகணுமே, என்ன விளக்கு எவ்வளவு நேரம் எரியும்? முடிஞ்சா ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் பத்து நிமிஷம் எரியும். நீங்க அதுவா இந்த கார்த்திகை தீபம் மட்டும் வீட்டுல ஏத்தக்கூடிய விளக்கு அதுவாத்தாங்க எரியணும், எரிஞ்சு நிக்கணும். நீங்களா போய் மலை ஏத்தக்கூடாது. இந்த தீபத்துக்கு மட்டும் என்ன அப்படின்னா நீங்களா போய் மலை ஏத்த கூடாது. இந்த கார்த்திகை தீபங்கிறது உங்க வீட்டுல இருக்கிற கஷ்டங்களை எல்லாம் எடுக்கக்கூடிய தீபம். செல்வத்தை செல்வ மகள் வந்து உங்களுக்கு செல்வத்தையும் சந்தோஷத்தையும் சேர்க்கக்கூடிய நாள். வீட்டுல விளக்கேத்துறோம் இல்லையா, காமாட்சி விளக்கு, அதை தான் தானா அணைய விடக்கூடாது. அதை வந்து நீங்க மலை ஏத்தி ஆகணும். தானா அணைஞ்சு அப்படின்னா வீட்டுல தரித்திரியம் பிடிக்கும், கஷ்டம், சண்டை, பிரச்சனைகள், பணம் சேராது, தனம் எப்படி யுத்தங்கள் கண்டிப்பா இருக்கும். ஆனா இந்த கார்த்திகை தீபம் தொடர்ந்து மூணு நாள் விளக்கு ஏற்றுவோம் இல்லையா, இது தானாக எரிஞ்சு முடிய வேண்டும். வீட்டுல இருக்கிற தரித்திரியங்களெல்லாம் அப்படியே புகையாக வெளியிலே போக வேண்டும். தெய்வத்துக்கிட்ட ஏத்துறீங்க பாருங்க, சுவாமி கிட்ட ஏதாவது ரெண்டு விளக்கு வச்சேன்னா அதை மட்டும் மலை ஏத்திக்கிறேன். வாசல்ல ஏத்துறது, நிலவாசல்ல ஏத்துறது, மேல் படியில மொட்டை மாடியில ஏத்துறதெல்லாம் அதுவாக எரிந்து நிற்கும் வரை அதை பார்த்துக்கிறோங்க. நின்றுச்சு அப்படின்னா அதை அழகா அந்த அகல்லாம் எடுத்து ஓரமா எடுத்து ஒரு பாதுகாப்பான இடத்துல வச்சுக்கிறோங்க. ஏன்னா நம்ம கவனம் முக்கியம். ஒரு காற்றச்சு கூட நெருப்பு பத்திக்கிற கூடாது. அந்த அளவுக்கு நம்ம தெளிவா கவனமா வந்து இந்த கார்த்திகை தீபத்தை நம்ம கொண்டாடணும். சிறப்பாக விழிப்புணர்வு கண்டிப்பாக வேணும். ஏன்னா ரொம்ப இடங்கள்ல வந்து நம்ம பார்த்துருக்கோம், கார்த்திகை தீபம் ஏத்திட்டு அன்னைக்கு புது புடவை, புது வேஷ்டி சட்டையெல்லாம் கட்டியிருப்போம். ஏதோ ஒண்ணு நின்றுட்டு இருப்போம், சைட்ல வச்சிருப்போம், நமக்கே தெரியாது, பத்திக்கிறோம். ரொம்ப கவனமாகத்தான் விளக்கு ஏற்ற வேண்டும். ஏன்னா வீடெல்லாம் வெளிச்சமா இருக்கும், சந்தோஷம் இல்லையா? ஏதாவது ஒரு அசம்பாவிதம்னா எவ்வளவு மனசு கஷ்டம்.
திடீர்னு நம்ம வீட்டுக்கு யாராவது சொந்தக்காரங்க வருவாங்க, தெரியாது நின்று பேசிட்டு இருப்பாங்க, பக்கத்துல பின்னாடி வச்சிருப்போம் விளக்கு தெரிய விளக்கு தெரியாது. இதெல்லாம் ரொம்ப தெளிவாக எந்த இடத்துல நம்ம வைக்கணுமோ அந்த இடத்துல நல்லா வச்சுட்டு விளக்கு ஏத்துங்க சிறப்பா. அதாவது ஒண்ணு ஒத்த படையில வர்ற மாதிரி ஏத்துங்க. இப்ப இருபத்தொன்னு, பதினொன்னு, ஒன்பது, இப்படி இருபத்தி ஏழு கூட ஏத்தலாம். நட்சத்திரப்படி இருபத்தி ஏழு தீபம் கூட இங்க மொத்தமா வீட்டுக்குள்ள எல்லாம் சேர்த்து இருபத்தி ஏழு தீபம் அகல் தீபம் ஏத்தலாம். அதன் பிறகு அருகில் உள்ள கோவிலுக்கு போங்க. சில இடங்கள்ல சொக்கப்பன் கொளுத்துவாங்க, அதுல இருக்கக்கூடிய சாம்பல் எடுத்து அந்த ரச்சை கொடுப்பாங்க, அதை நெத்தியில இட்டுக்கிறங்க, ரொம்ப விசேஷம். அதுல கிடைக்கக்கூடிய சாம்பல் கொஞ்சம் இருந்தாலும் எடுத்துக்காந்து வீ வீட்டுல வைங்க, ரொம்ப விசேஷம். வீட்டுல இருக்கக்கூடிய திருஷ்டி தோஷங்கள் எல்லாம் நீங்கும். அதே போன்று அங்கே முருகன் ஆலயம் சென்று ஆறு தீபம் விளக்கு ஏத்துங்க. முருகப்பெருமானுக்கு ஆறு தீபம் என்ன கிருத்திகையிலே ஆறு தீபம் விளக்கு ஏத்துங்க. முடிஞ்சா ஏதாவது ஒரு வெண்பொங்கல் இல்ல கேசரி பாயாசம் இது போன்ற ஏதாவது ஒரு நிவேதானம் சுவாமிக்கு படைக்கிறது நல்லது. இல்லை உங்க ஆத்துல கூட பூஜை அறையில கூட படைச்சு நிவேதானம் கொடுத்துக்கலாம். ஆனா மறக்காம முருகப்பெருமானுக்கு வெற்றிலை, களிப்பாக்கு, செவ்வாழை பழம், தேங்காய் உடைச்சு உங்க பேர்ல அர்ச்சனை பண்ண மட்டும் மறவாதீர்கள். இப்படிப்பட்ட இந்த கார்த்திகை தீபத்தை நம்ம இப்படி வழிபடுவதால் நமக்கு சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும். அதான் சொல்றேன், வீட்டுல ஐஸ்வர்யம் நிறைஞ்சிருக்கும். வீட்டுல இருக்கிற தரித்திரி சொல்றேன், வீடு விலங்கலங்க நாய் என்னங்க ஒரு நல்ல விஷயம் கூட நடக்கல, பணம் தங்கல, என்னென்னமோ சொல்றோம் இல்லையா, குறைய லாஸ்டா வீட்டு மேல போட்டுருவோம். வீடு சரியில்லை, வாஸ்து சரியில்லைன்னு சொல்லி கொண்டு போய் கட்டின வீட்டை உடைக்கிறது, இப்படி எல்லாம் பாக்குறோம் இல்லையா? அதெல்லாம் பெரிய முட்டாள்தனமான விஷயம். ஒரு வீ ஒருத்தர் அப்படிதான் எனக்கு ஃபோன் பண்ணி, ஐயா இது மாதிரி வாஸ்து சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க, ஒரு பக்கத்தையும் இடிச்சு உடைச்சிட்டேன் அப்படின்னு. ஏன் இந்த முட்டாள்தனமான விஷயங்களை பண்ணா பண்றாங்கன்னு தெரியல. அந்த மாதிரி பண்ணாதீங்க. கண்டிப்பா வாஸ்துங்கிறது என்ன அப்படின்னு சரி பண்ணிக்கிறலாங்க. இதே நீங்க ஒரு பூஜையை பண்ணி மனசார எதுவும் பெரிய அளவுல செலவு பண்ணாம சிம்பிளா பண்ணிட்டு அதுக்குன்னு சில மந்திரங்கள் இருக்கு, அதை நீங்க பச்சை கற்பூரம் ஏற்றி உங்க வீட்டுல சொன்னாலே போதும். இந்த மாதிரி வாஸ்து பிரச்சனை இருக்குன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. தேவையில்லாம வாஸ்துக்குன்னு சொல்லி அதை கூட்டிக்காந்துட்டு அதை விட இதை விடன்னு சொல்லிட்டு வீடு கட்டுற காசு எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம சம்பாதிக்கிறோம், அதை கொண்டு போய் ஒரு பக்கத்தை உடைச்சிட்டு திருப்பி இப்படி மாத்தணும் அப்படி மாத்தணும், அதெல்லாம் அதுக்குள்ள போனீங்க அப்படின்னா மூழ்கிடுவே, வேஸ்ட் ஆயிரும், பணம் வேஸ்ட் ஆயிரும், வாழ்க்கையும் ரொம்ப கஷ்டமாயிரும். வீடு கட்டிட்டோம், இருக்கிறதுக்கு வீடு, சந்தோஷமா தூங்குறதுக்கு வீடு, அவ்வளவுதான். இதுல எங்க வாச இதை இடிச்சா என்ன ஆக போகுது? என்னைக்கு இருந்தாலும் பிறப்பு இறப்பு உண்டு, வாழ்க்கையில சந்தோஷம் கஷ்டம் உண்டு. அதனால வந்து சந்தோஷமாவே இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்காது, கஷ்டமாவே இருந்தாலும் வாழ்க்கை நல்லா இருக்காது. அந்த கஷ்டமா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இது போன்ற நிகழ்வு வரும்போது விளக்கேற்றணும், வழிபாடு செய்யணும். இதேனும் ஒரு நல்ல விஷயம் நமக்கு நடந்துடாதா அப்படின்னு முருகப்பெருமான்ட்ட வேண்டி அவர்கிட்ட வரம் கேட்கணும். கண்டிப்பா கொடுப்பார் முருகப்பெருமான், கைவிட மாட்டார் யாரையும்.
அன்பு உறவுகளே, இந்த கார்த்திகை தீபத்தை தவறாம இந்த வழிபாடுகள் எல்லாம் சரியா பண்ணுங்க. வீட்டுல விளக்கேத்துங்க, கோவில்ல விளக்கேத்துனாலும் சரி, பாதுகாப்பு கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அன்பு உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள், நண்பர்கள் எல்லோருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ புதுசா பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளாக நீங்க இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. அன்பு உறவுகளே, அடுத்தடுத்து தொடர்ந்து நல்ல வீடியோக்கள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம், பாருங்க. அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். என் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.